Hi, hello, welcome to my channel. Today நம்ம பார்க்க போகிற ரெசிபி பப்பாளி கூட்டு. நல்ல சூப்பரான டேஸ்டில் சுலபமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்களை வச்சு இந்த கூட்டை நம்ம பண்ணிடலாம். இந்த பப்பாளி காயோட பலன்களை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு இல்லை, இது நம்ம உடலுக்கு அவ்வளவு நல்ல பலன்களை கொடுக்குது. இதில் vitamin C, A, beta carotene சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. நீர் சத்து அதிகம் கொண்ட இந்த பப்பாளி காய் இது இரத்தத்தில் உள்ள கொழுப்பின் அளவை குறைக்கிறது. மாதவிடாய் பிரச்சனைகள் இதை சாப்பிடுவதன் மூலம் சரி செய்யப்படுகிறது. இதை வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு 2 முறை எடுத்துக்கிட்டிங்கன்னா எடை மலை மலைன்னு குறைஞ்சு ஒரு மாசத்துலயே நல்லா நீங்கள் ஒல்லியாகிறத பார்க்கலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு இது ஒரு சிறந்த அருமருந்தாகும். வாங்க இதை நம்ம எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஒரு முழு பப்பாளிக்காயை நான் தொலியை நீக்கிட்டு இந்த மாதிரி நல்லா சட்டியில போட்டு கழுவிட்டேன். இப்போ இந்த காயை நம்ம ரெண்டாக கட் பண்ணிக்கிடுவோம். இது பாருங்க, கொஞ்சம் ரொம்ப கடினமாக இருக்கும். இந்த தோலை சீவுறதுக்கே ஒரு கால் மணி நேரம் ஆயிடுச்சு. இதை நறுக்கிறதுக்கு ஒரு கால் மணி நேரம், அந்த காயை மட்டும் நம்ம நறுக்கி எடுக்கிறதுக்கு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, உள்ளே இருக்கிற விதைகளை கொட்டி எடுத்தாச்சு. இப்போ கையை வச்சு நல்லா நம்ம வந்து திருவி விட்டோம்னா நம்ம உள்ளே இருக்கக்கூடிய அந்த தோல், அந்த விதைகள், குட்டி குட்டியாக எள்ளு மாதிரி இருக்கக்கூடிய விதைகளை பூராத்தையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்க, இப்போ குட்டி குட்டியாக எள்ளு மாதிரி இருக்குது. இப்போ நம்ம தண்ணியில் போட்டு இதை நல்லா கழுவினோம்னா சுத்தமான காயாக ஆயிரும். இப்போ பாருங்க, உள்ள எல்லா விதைகளையும் நீக்கியாச்சு, நல்லா சுத்தமாயிருச்சு, உள்ள எதுவுமே கிடையாது. இப்போ நம்ம இந்த காயை நீள நீளமாக நறுக்கிக்கிடுவோம். இதை நம்ம நீள நீளமாக நறுக்கும் போது நம்ம அதை குட்டி குட்டியாக கட் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். இல்லைன்னா இந்த காய் வந்து நறுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாயிரும். இது பாருங்க, ரொம்ப ஹார்டாக இருக்கும். நம்ம கத்தியை கொஞ்சம் ஷார்ப்பாக வச்சுக்கிட்டோம்னா இந்த காயை சீக்கிரமாக நம்ம நறுக்கிடலாம். இந்த மாதிரி நீள நீளமாக நம்ம காய்களை முதல்ல வெட்டி எடுத்துக்கலாம். அழகாக வந்து உங்களுக்கு வந்துடும். கத்தி மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக இருந்துச்சுன்னா போதும். பாருங்க, இப்போ நல்லா நீள நீளமாக நறுக்கி எடுத்தாச்சு. அதில் கொஞ்சம் கொஞ்சம் தோல் இருந்துச்சுன்னா அதை கத்தியை வச்சு நடுவில் இருக்கிறத மட்டும் நீங்கள் கொஞ்சம் எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம இந்த காய்களை குட்டி குட்டியாக நம்ம நறுக்கலாம். குட்டி குட்டியாக நம்ம நறுக்கி வேக போடும்போது தான் நம்ம வந்து வெந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு கரண்டியை வச்சு நம்ம மசிச்சு விடும்போது அது நல்லா கரண்டியில் மசியலுக்கு நல்லா வந்து வரும் உங்களுக்கு. அந்த பாசி பருப்போட இந்த பப்பாளி காய் கூட்டு சேரும்போது நல்ல ஒரு இனிப்பு தன்மையும் இருக்கும், காயோட டேஸ்ட்டும் கொடுக்கும். என்ன காயினே யாரும் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இந்த காயோட டேஸ்ட் இருக்கும். இப்போ நல்லா குட்டி குட்டியாக நறுக்கியாச்சு. இதை ஒரு அகலமான பாத்திரத்தில் தண்ணி வச்சு இந்த காயை பூரா இதுக்குள்ளே போட்டு நல்லா கையை வச்சு நல்லா பெரட்டி விட்டோம்னா இந்த காயில் இருக்கக்கூடிய அந்த விதைகள் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இந்த தண்ணியிலேயே போயிடும். இப்போ பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு காயை எடுத்து குக்கரில் ஒரு 50 கிராம் பாசிப்பருப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கேன். அதோட கூட இந்த பப்பாளி காயும் சேர்த்து 2 தக்காளி நறுக்கி உள்ளே போட்டுட்டு 6 பச்சை மிளகாயும் நீள் நீளமாக நறுக்கி போட்டுட்டு ஒரு வெங்காயத்தை நறுக்கி அதோட கூட சேர்த்து இப்போ நம்ம மூடி போட்டு மூடி 2 விசில் விட்டு நம்ம எடுக்க போகிறோம்.
2 விசில் விட்டாச்சு. இப்போ எடுத்து பார்த்தோம்னா நல்லா வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்றோம். காய் இன்னும் கூட கொஞ்சம் வேகாமல் தான் இருக்குது. வெந்துருச்சு, ஆனாலும் கொஞ்சம் முழுசு முழுசாக இருக்குது. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு கடுகு போட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் ஜீரகம் 6 வத்தல் போட்டு நல்லா பொரிஞ்சதும் இதை எடுத்து நம்ம இப்போ பப்பாளி காய் கூட்டோட சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா அந்த ஜீரகமும் அந்த வத்தலும் நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த காயில் தூக்கி போட்டுட்டு உப்பு இப்போ தான் சேர்க்கணும். முதலையே போட்டோம்னா பப்பாளி காயில் கச்சி போயிடும். அதனால வெந்து எடுத்ததுக்கப்புறம் உப்பு சேர்த்துட்டு இப்போ நம்ம திருப்பி பல்லவடிக்கு மூடி ஒரு விசில் விட்டு எடுத்துருக்கோம். பாருங்கள், இப்போ நல்லா குழஞ்சி வந்துருச்சு. இப்போ நல்லா கரண்டியை வச்சு மசிச்சு விட்டுட்டு அதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சுவையான சூப்பரான ஹெல்த்தியான பப்பாளி கூட்டு ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.